அன்பார்ந்த Mind and Money channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மார்க்கெட் எப்படி க்ளோஸ் ஆச்சுன்னு பார்க்கலாம். மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஹையாக தான் இன்னைக்கு க்ளோஸ் ஆச்சு. ஆனால் பட்ஜெட்டுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் ஃப்ரண்ட் லைன் இண்டிசஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே 1லேருந்து 2% வரைக்கும் பாசிட்டிவாக இன்னைக்கு முடிஞ்சது. மிட் கேப் இண்டெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவுட் பர்ஃபார்ம் பண்ணுச்சு. மார்க்கெட் பிரெத் பார்த்தீங்கன்னா ஓவராலாக அட்வான்ஸாக தான் க்ளோஸ் ஆச்சு. நிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு இம்பார்ட்டண்டான மெசேஜ். நிஃப்டி வந்து இந்த மாதத்துக்கு 0.6% வந்து டவுன் ஆயிருக்கு. அதாவது நான் கடந்த 4 மாதமாக வந்து நிஃப்டி வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா 2001க்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் டைமாக இப்போ தான் வந்து கண்டினியூஸாக 4 மாதம் வந்து கம்மியாயிருக்கு, இறங்கியிருக்கு இந்த நிஃப்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்கார்டாக சொல்லலாம். இதனால என்ன ஆகுன்றது நெக்ஸ்ட் இப்போ 4 மாதம் இறங்கியிருக்கு. ஸோ மீதி அடுத்த மாதம் வந்து இப்போ பட்ஜெட்டுக்கு அப்புறம் ஏறுமா அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அப்படி இல்லாட்டினா இது மறுபடியும் கீழே இறங்குமா அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதான ஒரு பெரிய ஈவெண்ட் ஆகிருக்கு இந்த 4 மாசத்துல. சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நான் 741 பாயிண்ட் அப்ல முடிஞ்சது. நிஃப்டி 259 பாயிண்ட் அப்ல முடிஞ்சது. மிட் கேப் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 988 பாயிண்ட் அப்ல முடிஞ்சது. நிஃப்டி பேங்க் பார்த்தீங்கன்னா 275 பாயிண்ட் அப்ல முடிஞ்சது. இன்னைக்கு நிஃப்டியில வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் 50 ஸ்டாக்ல 44 ஸ்டாக் வந்து பாசிட்டிவா முடிஞ்சது. டாடா கன்சியூமர்ஸ், பெல்லு, நெஸ்லே வந்து இவங்க டாப் கெய்னராக இருந்தாங்க. Nestle, Tata consumers almost 6% இன்னைக்கு அப்ல முடிஞ்சது. ரீசன் என்னன்னா இவங்களுடைய Q3 result வந்து நல்ல ரிசல்ட் கொடுத்துருந்தாங்க. எல்என்டி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 4% வந்து அவங்களும் Q3 result வந்ததுக்கப்புறம் அப்ல முடிஞ்சு 4%. இண்டஸ்இன் பேங்க் பார்த்தீங்கன்னா 3% ஆச்சு. இன்னும் ரிசல்ட் Q3 result வரதுக்கு முன்னாடி இது 3% ஏறி இருக்கு. வேதாந்தா பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் எவர் எபிட்டா வந்து Q3ல சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால ஸ்டாக் வந்து இன்னைக்கு 2% அப்ல முடிஞ்சது. கல்யாண் ஜுவல்லரி இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் வந்து இந்த மாசம் அடி அடின்னு அடிச்சாங்க ஜனவரியில. இந்த ஸ்டாக் இந்த ஒரு நாள்ல மட்டுமே 13% ஏறிச்சு. ஏன்னா அதுக்கு ரீசன் என்ன, Q3 result ஒரு நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. கல்யாண் ஜுவல்லர்ஸை பத்தி ஒரு செப்பரேட் வீடியோ போடுறேன், எல்லாரும் அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. யூபிஎல் வந்து 52 வீக்ஸ் ஹையை ஹிட் ஆகிருக்கு. 7% இன்னைக்கு அப்பில் முடிஞ்சது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் லாங் டைம் வந்து ஒரு ஸ்ட்ராங் ஏர்னிங்ஸ் கொடுத்துருக்காங்க. மைக்ரோ கேப்பும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு மேரிகோ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ரெட்டில் முடிஞ்சது. அவங்களுடைய Q3 result வந்து எதிர்பார்த்த அளவு இல்லாதால. சன் ஃபார்மா பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் எக்ஸ்பெக்டேஷனை பீட் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்டாக்கும் ஓரளவு மைனர் கெயின்ல முடிஞ்சது. ஓலா எலக்ட்ரிக் பார்த்தீங்கன்னா 12% அப்ல முடிஞ்சது இன்னைக்கு. அதுக்கு ரீசன் என்னன்னு சொல்றாங்கன்னா market share gain in January அப்படின்னு சொல்றாங்க. பேங்க் ஆஃப் பரோடா பார்த்தீங்கன்னா 4% டவுன் ஆயிருக்கு. இதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதாவது நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் வந்து ஸ்லிப் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. 10, அதாவது 10 குவார்டர்ல இல்லாத அளவுக்கு ஸ்லிப் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி காசா, அதாவது current account deposit saving account deposit ratio வந்து அதுவும் வந்து 18 குவார்டர்ல இல்லாத அளவுக்கு குறைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. ஸோ அதனால இன்னைக்கு வந்து இது 4% கீழே இறங்கிச்சு. இன்னைக்கு நிஃப்டி 50ல எந்தெந்த ஸ்டாக்கு மேலே போச்சு, எந்த ஸ்டாக்கு கீழே அடி வாங்குச்சுன்னு பார்க்கலாம். நான் டாடா கன்சியூமர்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 6.2%, பாரத் எலக்ட்ரானிக்ஸ் பார்த்தீங்கன்னா 5.5%, ட்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 4.6% இன்னைக்கு ஏறிச்சு. லார்சன் டியூப்ரோ 4.2, இண்டஸ்இன் பேங்க் வந்து 4% ஆக்சுவலாக. பாரதி ஏர்டெல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 0.82% down, JSW 0.65, Bajaj Finance 0.04, Bajaj Finserv பார்த்தீங்கன்னா 0.16, ICICI bank வந்து 0.21ல டவுனில் முடிஞ்சுது. யூபிஎல் பார்த்தீங்கன்னா 6.7% வந்து இன்னைக்கு அப்பில் முடிஞ்சு 52 வீக் ஹையை டச் ஆச்சு. ஹெச்டிஎஃப்சி ஏஎம்சியும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 66.1% அப்பில் முடிஞ்சு. சுப்ரீம் இண்டஸ்ட்ரீஸ் 5.2%, பெட்ரோநெட் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் 5.2%, சுஸ்லான் எனர்ஜி இன்னைக்கு 5% அப்பில் முடிஞ்சுது. லூசர்ஸ் பார்த்தீங்கன்னா கேபிஐ டெக். கேபிஐ டெக் வந்து ரீசெண்டாக டவுன் ஆச்சு, மறுபடியும் லாஸ்ட் 2 டேஸ் அப்பில் முடிஞ்சு இன்னைக்கு வந்து 1.2% டவுனில் முடிஞ்சுது. அரவிந்தா ஃபார்மா 1.1%, எஸ்ஆர்எஃப் பொறுத்த வரைக்கும் 0.3%, வோல்டாஸ் பொறுத்த வரைக்கும் 0.6%, எம்ஃபசிஸ் பார்த்தீங்கன்னா 0.1% டவுனில் முடிஞ்சுது. இன்னைக்கு இண்டெக்ஸை பார்த்தீங்கன்னா எல்லா இண்டெக்ஸுமே வந்து நல்லா பாசிட்டிவ்ல தான் முடிஞ்சுது. இதில் பார்த்தீங்கன்னா Nifty mid cap 50 1.87, mid cap 100 1.89, small cap வந்து 2.11. ஸோ இதில் வந்து இன்னைக்கு இண்டெக்ஸ் எல்லா இண்டெக்ஸுமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தது. ஸோ நாளைக்கு பார்க்கணும் பட்ஜெட் வரும்போது டைம் பாம் எப்படி இருக்க போகுதுன்றது. இதை செக்டோரியல் இண்டிசஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிஃப்டி எஃப்எம்சிஜி வந்து 2% பாசிட்டிவாக முடிஞ்சது. அதேமாரி நிஃப்டி கன்சியூமர் டியூரபிள்ஸும் பார்த்தீங்கன்னா 2.44%க்கு வந்து பாசிட்டிவ்ல இருந்து இண்டெக்ஸ். நிஃப்டி ஆட்டோ இன்னைக்கு பரவாயில்ல 1.65% வந்து பாசிட்டிவ் ஆச்சு. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து இன்னைக்கு வந்து பாசிட்டிவ், செக்டோரியல் இண்டிசஸ் வந்து எல்லாமே பாசிட்டிவாக தான் இருந்தது. இப்போ Q3 result பார்க்கலாம். பஞ்சாப் நேஷனல் பேங்க் இவங்களோட Q3 result எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இயர் ஆன் இயர் பேசிஸ்ல இவங்களை பார்த்தீங்கன்னா 15%, 15.58% வந்து ரெவன்யூ க்ரோத் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. நெட் ப்ராஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 94.1% வந்து நெட் ப்ராஃபிட் க்ரோத் ஆயிருக்கு. PAT before profit before tax. Net ப்ராஃபிட்டை பொறுத்த வரைக்கும் 97.35% வந்து இன்க்ரீஸ்ல இருக்குன்றாங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரிசல்ட் தான் கொடுத்துருக்காங்க இவங்க. அதுக்கு ரீசன் நியர்லி ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இவங்களது வந்து பேட் வந்து nearly 100% growth, PNB improved financial health அப்படின்னு சொல்றாங்க. அசட் குவாலிட்டி என்பிஏவும் பார்த்தீங்கன்னா கிராஸ் என்பிஏ வந்து இவங்களுக்கு டிக்ளைன் ஆயிருக்கு. அதாவது 6.24லேருந்து இப்போ 4.09 ஆயிருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே கிராஸ் என்பிஏ வந்து கம்மியாக இருந்தால் நல்லது பேங்க்ஸுக்கு. இது வந்து என்னென்ன இண்டிகேட் பண்ணுதுன்னா பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டை வந்து நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. நெட் என்பிஏவும் பார்த்தீங்கன்னா இதுவும் கம்மியாக இருக்குது. அதாவது 0.41, அதாவது முதல்ல வந்து 0.96 இருந்து இப்போ 0.441 ஆயிருக்கு. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க்னுடைய ஃபைனான்சியல் எப்போ எல்லாம் என்ன கிராஸ் என்பிஏ, நெட் என்பிஏனுடைய பர்சன்டேஜ் கம்மியாகுதோ, ஸோ அப்போ வந்து பேங்கினுடைய ஃபைனான்சியல்ஸ் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி சஸ்டைன் லோன் க்ரோத்தும் வந்து கண்டினியூவாக க்ரோத்தில் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி கார்பரேட் அண்ட் ரீட்டைல் தான் லெண்டிங்கை வந்து நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. யூபிஎல் லிமிடெடோட ரிசல்ட் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர் க்ரோத் வந்து 10.32%. Profit before tax வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து டேர்ன் அரவுண்ட் ஃப்ரம் லாஸ்ல இருந்தது வந்து இப்போ டேர்ன் அரவுண்ட் பண்ணி ப்ராஃபிட்ல கொண்டு வந்திருக்காங்க. இது ஒரு பெரிய டேர்ன் அரவுண்ட். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா Q3 last financial இயர்ல 1666 கோடி ரூபாய் லாஸ். இப்போ வந்து 350 க்ரோர்ஸ் ப்ராஃபிட் கொண்டு வந்திருக்காங்க. இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா பயங்கர டேர்ன் அரவுண்ட் தான் சொல்றோம். நிறைய லாஸ்ல தான் இருந்துகிட்டு இருந்தது. நெட் ப்ராஃபிட்டை பொறுத்த வரைக்கும் அதுவும் பார்த்தீங்கன்னா 835 க்ரோர்ஸ். இதுவும் பார்த்தீங்கன்னா டேர்ன் அரவுண்ட் ஃப்ரம் லாஸ். அது லாஸ்ட் இயர் சேம் குவார்டர் பார்த்தீங்கன்னா 1607 ரூபாய் வந்து லாஸ்ல இருந்தது. ஸோ ரெவன்யூ ட்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர் பேசிஸில் ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க, 10.32%. இது வந்து ஷோஸ் வந்து ஒரு பிஸ்னஸ்க்கு வந்து ஒரு பாசிட்டிவ் மூமெண்டமா இருக்கு அப்படின்றாங்க. ஸோ யூபிஎல்ல பொறுத்த வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக டர்ன் அரவுண்ட் ப்ராஃபிட் ஆஃப்டர் இதை வந்து மல்டிபிள் குவார்டர்ல அவங்க வந்து லாஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுலேருந்து வந்து ஒரு பெட்டர் ஆப்ரேஷனல் எஃபிஷியன்சியால இப்போ கொஞ்சம் பெட்டரா வந்திருக்காங்க. சீக்வன்ஷியல் ரெவன்யூ கான்ட்ராக்ஷன் தான் இருக்கு. ஸோ அதை வந்து ஹெட்வின்ஸ் இன்னும் மார்க்கெட்ல உங்களுக்கு வந்து டிமாண்டு ப்ளஸ் ப்ரைசிங் ப்ரெஷர் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க யூபிஎல்க்கு. இது பொறுத்தவரை தான் பார்க்கணும். ஸோ இது எப்படி ஆகுன்றது நெக்ஸ்ட் குவார்டர்ல பார்க்கலாம். ஃபர்தராக அவங்களால கொடுக்க முடியுதான்னு பார்க்கலாம். சன்ஃபார்மா பார்த்தீங்கன்னா அது வந்து one of the best stock in வந்து ஃபார்மா இண்டஸ்ட்ரியில. இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெவென்யூ வந்து இயர் ஆன் இயர் க்ரோத்ல வந்து 10.32% ஆயிருக்கு. ப்ராஃபிட்டும் பார்த்தீங்கன்னா நல்ல ப்ராஃபிட் கொடுத்துருக்காங்க. இயர் ஆன் இயர் பர்சன்ட்ல இதில் வந்து பார்த்தீங்கன்னா 19.67 growth கொடுத்துருக்காங்க. நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர் பேசிஸ்ல வந்து 18.62% growth கொடுத்துருக்காங்க. இவங்களுடைய இந்தியன் பிஸ்னஸ் வந்து 13.8% வந்து இயர் ஆன் இயர்ல க்ரோத் ஆயிருக்கு. யூஎஸ் பிஸ்னஸ் வந்து ரிமைன் ஸ்டேபிளாக தான் இருக்குன்னு சொல்றாங்க. இவங்களுக்கும் அப்படிதான் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி டாக்டர் ரெட்டிஸும் வந்து ஸ்டேபிளாக தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கீ டேக்அவேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா strong growth in India emerging மார்க்கெட்ஸ்ல வந்து அவங்களுக்கு க்ரோத் இருக்குன்னு சொல்றாங்க. அதாவது யூஎஸ்ல வந்து ரிமைன் ஸ்டேபிளா இருந்தாலும் இங்க வந்து க்ரோத்தா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கீ டேக்அவேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷாலிட்டி பிஸ்னஸ் கெய்னிங் ட்ராக்ஷன். இது வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா அவங்க ஃபார்மாஸ் எல்லாமே ஸ்பெஷாலிட்டிஸ் சைடில் வந்து கெயின் எப்படி இருக்குன்னு பார்க்குறாங்க. ஸோ அதில் வந்து என்னன்னா, ஸோ அதனால என்ன ஆகும்னா ஜெனரிக்கை டிபெண்ட் பண்ணி இருக்கிறது கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து மார்ஜின் வந்து ரிமைன் ஸ்டெடியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. டிஸ்பைட் ப்ரைசிங் ப்ரெஷர் வந்து இருக்கு, யூஎஸ்ல வந்து ப்ரைசிங் ப்ரெஷர் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓவரால் ப்ராஃபிட்டபிலிட்டி பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஆர்என்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டினியூடு இன்வெஸ்ட்மெண்ட், ஃபார்மாவை பொறுத்த வரைக்கும் கண்டினியூ இன்வெஸ்ட் பண்ணணும். இதில் நாவல் தெரப்பிஸ் வந்து இண்டிகேட்டர், இது வந்து ஒரு லாங் டேர்முக்கு வந்து அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்ட்ரீம் டிவிடன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது 10.50 10 rupees 50 paisa வந்து இன்ட்ரீம் டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து கம்பெனியினுடைய கேஷ் ஃப்ளோ ஸ்டெபிலிட்டியை காமிக்குது.
ஸோ இந்தியன் பட்ஜெட் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். இந்தியன் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா கன்சியூமர் செக்டாரில் வந்து டேக்ஸ் ரிலீஃப் எதிர்பார்க்குறாங்க. அது வந்ததுன்னா auto demand, retail, consumer durables, rural வந்து ரூரலுக்கு பொறுத்த வரைக்கும் எம்எஸ்பி ப்ரைஸ் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹையர் மக்னேரா வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இந்த ரூரலில் வந்து வேலைவாய்ப்பை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அது பண்ணாதான் வந்து இதுக்கு பெனிஃபிட், எஃப்எம்சிஜிக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அக்ரிகல்ச்சரை பொறுத்த வரைக்கும் 1.52 lakh crore வந்து இரிகேஷன் வந்து பிஎம் கிசான்ல வந்து டிஜிட்டல் ரிஃபார்ம்ஸ் இருந்தால் நல்லா இருக்கும். ரூரல் அர்பன் டிமாண்டை வந்து நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும், பண்ணாதான் FMCG, auto, tractor, retail sectors வந்து அப்பில் போக முடியும். ஃப்ரீபீஸை கம்மி பண்ணி ரியல் டிமாண்டை ட்ரிக்கர். இப்போ ஃப்ரீபீஸ் மட்டும் கொடுத்தா மட்டும் போதாது. அதை வந்து ரொம்ப ஃப்ரீபீஸ் வந்து எல்லா ஸ்டேட்டும் வந்து இதை இது பண்ணி அதை கம்மி பண்ணாதான் அது பெட்டராக இருக்கும். ஸோ அப்போ என்ன ஆகும்னா அப்போ தான் வந்து கன்சியூமர் டிமாண்ட் வந்து ஓவரால் டிமாண்டை ட்ரிக்கர் பண்ணாதான் கன்சியூமர் டிமாண்ட் வந்து மார்க்கெட்டில் அப்பில் முடியும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பொறுத்த வரைக்கும் 2.55 lakhs க்ரோருக்கு வந்து ப்ளஸ் ரயில்வேக்கு 2.78 lakh crores வந்து ரோடு அண்ட் ஸ்மார்ட் சிட்டிஸில் வந்து ஸ்பெண்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸ்ட்ராங் கேபெக்ஸ் அலோகேஷன் பண்ணாங்கன்னா சிமெண்ட்டு, ஸ்டீலு, ரயில் கம்பெனிஸ்க்கு வந்து பாசிட்டிவாக இருக்கும். பிஎஸ்சி ஒன்று இபிஎஸ்சிக்கு வந்து கம்பெனிஸ்க்கு வந்து மே ஸ்ட்ரகிள். If capex அவங்க மினிமம் ஒரு 10%ஆவது இன்க்ரீஸ் பண்ணலன்னா இந்த ப்ரெஷரில் இருப்பாங்க. டிஃபென்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்பேஸுக்கு வந்து 6.2 lakh crore வந்து மிலிட்ரி டெக்குக்கும் ஸ்பெக் ஸ்டார்ட் அப்புக்கும் கொடுத்தாங்கன்னா அது ஒரு க்ரோத்தில் முடியும். க்ரோத் வந்து டிஃபென்ஸில் வந்து பார்க்கணும். லாஸ்ட் இயர்லாம் வந்து பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருந்தது. இது எப்படி ஆக போகுது அப்படின்றது தெரியல. ஹெல்த் கேரை பொறுத்த வரைக்கும் focus on TB elimination focus பண்ணிட்டு இருக்காங்க. ரூரல் டெலிமெடிசன் அண்ட் ஃபார்மா ஆர்என்டிக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் அலோகேஷன் பார்த்தீங்கன்னா ஆயுஷ் பாரத்துக்கும் பெனிஃபிட் ஹாஸ்பிட்டல் செயின்ஸு, டயக்னோஸ்டிக் சென்டர்ஸ்க்கு. ஆர்என்டி டேக்ஸ் பிரேக்ஸ் கொடுத்தாங்கன்னா அதுவும் நல்லா இருக்கும். அது வந்து ஃபார்மாவை பூஸ்ட் பண்ணும். ஃபார்மா பூஸ்ட் ஆச்சுன்னா நம்ம குளோபலி பார்த்தீங்கன்னா ஃபார்மா நம்ம தான் நிறைய பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ரக்கினுடைய ப்ரைஸ் ஓரளவு கண்ட்ரோல் ஆகும். ஸோ ஜெனரிக் ஃபார்மா கம்பெனிஸ்க்கு வந்து ஒரு இதாக இருக்கும். இதுதான் இன்னைக்கு வந்து பட்ஜெட்னோட எதிர்பார்ப்பு. கோல்டை பொறுத்த வரைக்கும் ஆல் டைம் ஹை டச் ஆகிட்டே இருக்கு. ஒரு கிராம் 22 கிராம் கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா 7,730 ரூபாய், 120 ரூபாய் இன்னைக்கு ஏறி இருக்கு ஒரு கிராமுக்கு. 8 பவுனுக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு பவுனுக்கு பார்த்தீங்கன்னா 8 கிராமுக்கு 960 ரூபா விலை ஏறி இருக்கு. 24 கேரட்டை பொறுத்த வரைக்கும் 8,433 ரூபா ஒரு கிராமு, 131 ரூபா விலை ஏறி இருக்கு. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 67,464 ரூபாய், 1,048 ரூபாய் விலை ஏறி இருக்கு.
எஃப்ஐஎஸ் என்ன பண்ணிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அந்த ஜனவரியில 87,374 கோடி ரூபாய் வித்துட்டு பணத்தை எடுத்துட்டு போயிட்டாங்க. டிஐஎஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா 86,591 கோடி ரூபாய்க்கு இவங்க நெட் பையர்ஸாக இருந்திருக்காங்க. ஸோ இந்த மாதம் பிப்ரவரி இது எப்படி போகுன்றதை பார்க்கணும். ஏன்னா வந்து மறுபடியும் எஃப்ஐஎஸ் கண்டினியூஸாக வித்துட்டு இருந்தாங்கன்னா எவ்வளோதான் எஸ்ஐபியில் போட்ட ஃபண்டெல்லாம் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே என்ன ஆகும்னா, இப்போ மார்க்கெட் வந்து சேலரி இன்க்ரீஸ் கிடைக்கலன்னா, ஜனங்கள்கிட்ட ஃபண்ட் ஃப்ளோ இல்லைன்னா நிச்சயமாக வந்து எஸ்ஐபி வர்றதும் கம்மியாகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. வெயிட் அண்ட் வாட்ச் பண்ணணும். ஸோ நாளைக்கு பட்ஜெட் நல்ல ரிசல்ட் கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும். பட்ஜெட்ல என்ன அனௌன்ஸ் பண்ண போறாங்களோ அதை பொறுத்து தான் நாளைக்கு வந்து மார்க்கெட் வந்து எப்படி ஆக போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.